Sindhu Bhairavi new promo. ஸ்னேகாவால் நம்ம சிவாவுமே ஒதுக்கப்பட்டாங்க. ஏன்னா ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் சிந்து கூடயே வீட்டை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. அதனால் ஹாஸ்பிட்டல்லையும் சிவாவுக்கு வேலை இல்லை, எதுவுமே வேலை இல்லாதனால எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறமா ஒரு வாடகை வீடை பார்க்குறாங்க. அங்கே பார்த்து நம்மளுக்கு இந்த வீடு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் சிந்து முடிவெடுக்கிறாங்க. டாக்டர், நீ என்னால் இந்த அளவு கஷ்டப்படுறத பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது டாக்டர், வேணாம். ஏன்னா நீ வசதியான வீட்டில் இருந்தவர், இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்படுறத பார்க்கும்போது மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீ என் கூட இருந்து கஷ்டப்பட வேண்டாம் டாக்டர், நீ போயிடுன்றாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நானே உன்னை கஷ்டமாக பார்க்கல, அப்புறம் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கான்றாங்க. ஏன் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறது உன் கூட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையே சிந்து, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா? ஐயோ டாக்டர் அப்படி இல்லை, என்னால் நீ கஷ்டப்படுறியா அப்படின்னு நான் நினச்சேன்றாங்க. அதனால் மட்டும்தான் யோசிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, எனக்கே பெருசாக இல்லை கஷ்டம் இல்லை, உனக்கு என்ன சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றியெல்லாம் பெருசாக யோசிக்காத அப்படின்ட்டாலும் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு வாடகை வீடை பார்த்து அந்த இடத்துல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க சிவாவும் நம்மளுடைய சிந்துவும். உடனே சிவாவை நினச்சி சிந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. நம்ம மேலே இந்த அளவுக்கு பாசமும் அன்பும் வச்சுருக்காரு அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.